அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இந்த வார தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. பிறர் கஷ்டப்படுவதை பார்த்து என் மனம் இயற்கையாகவே வருந்துகிறது, இது நல்லதா? ஒருத்தன் கஷ்டப்படும் போது என்னால் அது தாங்கிக்க முடியறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவதுங்க, பிறர் துன்பப்படுவதை பார்த்து நீங்கள் வருந்தினீர்கள் அப்படின்னு சொன்னால் அது எப்படி துன்பப்படுபவனுக்கு நன்மையாகவோ அல்லது உங்களுக்கு நன்மையாகவோ மாறும் அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேளுங்கள். பிறர் கஷ்டப்படுறதை பார்த்து நாம் ஐயோன்னு பரிதாபப்படுறது, கஷ்டப்படுறதுன்றதெல்லாம் அவுட் ஆஃப் கம்பேஷன் வரணும். எப்படி அந்த கம்பேஷன் வரணும் அப்படின்னு சொன்னால், இவன் எந்த செயலை சரின்னு நம்பினதுனால அல்லது தனக்கு நன்மைன்னு நம்பினதுனால அல்லது இதுதான் உண்மைன்னு நம்பினதுனால அவனுக்கு இப்படி ஒரு விளைவு ஏற்பட்டது அப்படிங்கிறத ஒரு நியூட்ரலாக அப்சர்வ் நீங்கள் பண்ணணும். ஏனென்றால் இது கான்சிக்வன்ஸ் தான். அப்போ ஏதோ ஒரு செயலை செய்திருக்கின்றான், அதற்குண்டான விளைவு தான் அவனுக்கு துன்பமாக மாறி இருக்கும்போது அந்த செயலுக்கு அடிப்படையாக அமைந்த நம்பிக்கைகளவை அப்படின்றத ஒரு நியூட்ரலை அப்சர்வேஷன் பண்ணுங்கள். அப்போ தான் அவன் எந்த தப்பை செய்து கொண்டிருக்கிறான், அவனுடைய எந்த மாதிரியான நம்பிக்கைகள் திருத்தம் தேவை அப்படின்ற புரிதலுக்கு நீங்கள் வர முடியும். அவனுக்கு ஒரு குருவாக நீங்கள் மாற முடியும். அது இல்லாமல் அவனோடு சேர்ந்து நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னு சொன்னால், அவன் ஏற்கனவே ஒரு துன்பத்திற்கு அடிமையாக இருக்கிற அவனை பார்த்து நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு வகையான ஒரு துன்பம் அப்படிங்கிற ஒரு அடிமை, துன்பத்திற்கு நீங்கள் அடிமையாகிறீர்கள். அது உங்களுக்கும் உதவாது, அவருக்கும் உதவாது. அப்போது எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவன் இப்படி செஞ்சதுனால இந்த விளைவு ஏற்பட்டுச்சு, இதுக்கு மேலே அதை செய்யக்கூடாதுன்னா நீங்கள் என்ன போதனை சொல்ல வேண்டுமோ அந்த போதனையை நீங்கள் சொல்லுங்கள். எது சரி, எது உண்மையிலேயே சரி, எது உண்மையிலேயே நன்மை, எது உண்மையிலேயே உண்மைன்னு புரிய வச்சிங்கன்னா மீண்டும் அந்த தவறு என்பது அவருக்கு நிகழாது. அந்த துன்பத்திலிருந்து பாடம் எப்படி கற்றுக்கொள்வது, என்ன ஒரு நேர்மறையான பாடத்தை அவன் கற்றுக்கொண்டால் அவனுக்கு இந்த துன்பம் நேராதுன்னு நீங்கள் அவனுக்கு சொல்வதுக்கு பேர் தான் அறிவுரை. இப்போது அதை சொல்லி ஒருவேளை மறுபடியும் அதை கேட்காமல் மீண்டும் அந்த துன்பத்தை உருவாக்கி கொள்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த முறை நீங்கள் ஞாபகப்படுத்தலாம். ஞாபகப்படுத்திவிட்டு நீங்கள் கடந்து சென்று விடுங்கள். ஏனென்றால் அவருடைய நம்பிக்கைகளில் எந்த மாற்றமும் நிகழவே இல்லை. நீங்கள் எது சரின்னு சொல்லியும் கூட தவறு செய்வதுதான் தனக்கு சரி அப்படின்ற ஏதோ ஒரு நம்பிக்கை அவனுக்கு ஆழமாக இருக்கிறது. அப்படிங்கும்போது அனுபவத்தில் தான் அவன் பாடம் கற்றுக்கொள்வான். அப்போது மீண்டும் துன்பப்படுகிறானே அப்படின்னு சொல்லி மறுபடியும் வருந்துவதோ, இல்லை நாம் சொல்லி அவன் கேட்காம விட்டானேன்னு அதை நினச்சி கஷ்டப்படுறதும் இரண்டுமே உங்களுக்கும் உதவாது, அவருக்கும் உதவாது. ஒருவேளை அவர் நீங்கள் சொல்கிறத கேட்டு தனக்குள் மாற்றம் செய்து கொண்டு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நோக்கி போகிறார் அப்படின்னு சொன்னால் அதை பார்த்து நீங்கள் மகிழலாம், நிகழலாம். அப்படிங்கும்போது அவருக்குள்ள பாசிட்டிவிட்டி, உங்களுக்குள்ளேயும் பாசிட்டிவிட்டி. சரிங்களா? இப்போது இந்த மாதிரியான நபர்களை நீங்கள் ஏன் இந்த உங்களோட நிஜத்தில் ஈர்க்க வேண்டும் அப்படின்ற கேள்விக்கு இப்போ உங்களுக்கு விடை கிடைக்கும். ஒரு நெகட்டிவான சுச்சுவேஷன் வந்தாலுமோ அல்லது ஒரு நெகட்டிவான மக்கள் வந்து நம்மளுடைய நிஜத்தில் வந்தாலும் கூட நாம் அதை வந்து எதிர்மறையாக அணுக தேவையில்லை. ஒரு நியூட்ரலி அப்சர்வ் பண்ணி இந்த துன்பம் எதனால் வந்தது, இது எப்படி களைய வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னு சொன்னால், நீங்கள் அந்த நபரை ஈர்த்ததற்குண்டான காரணமே அவருக்கு உங்களிடமிருந்து உதவிகள் தேவைப்படுகின்றன, உங்களுடைய ஆலோசனைகள் வழிகாட்டுதல் தேவைப்படுகின்றனன்னு சொல்லி அவர்களுக்கு நீங்கள் ஒரு குருவாக மாறுகிறீர்கள். அந்த காரணத்திற்காக தான் ஒரு குருன்றவன் வந்து அதாவது அஞ்ஞானமுள்ள சிஷ்யனைத்தான் ஈர்ப்பான். அப்போது வந்து குரு ஞானி எப்படி வந்து ஞானியர்களை தான் ஈர்க்கணும்னு கேட்டிங்கன்னா, ஞானிக்கு இன்னொரு ஞானம் தேவைப்படாது, அஞ்ஞானிக்கு தான் ஞானம் தேவைப்படும் இல்லையா? எப்படி மருத்துவர் வந்து நோயாளிகளை ஈர்க்கிறாரோ அது மாதிரி மருத்துவர் இன்னொரு மருத்துவரை ஈர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி இப்போது அவர் நீங்கள் தவறு செய்கின்றார்னு சொல்லியும் அதை கண்டுபிடிச்சும் இனி இதை இவ்வாறு நீ உன்னோட நம்பிக்கைகளை திருத்திக்கொள் மாற்றிக்கொள்னு சொல்லி அவர் மாறாமல் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நீங்கள் வருந்துனீங்கன்னு சொன்னால், அவர் வந்து தன்னோட பிரச்சனைகளை மட்டும், அது அவரோட பிரச்சனைகளை மட்டுமல்ல, உங்களுக்குள்ளும் சில பிரச்சனைகள் இருக்கின்றதுன்னு அர்த்தம். ஏனென்றால் ஒருவர் துன்பப்படுவதை பார்த்து அதை பார்த்து நான் மீண்டும் துன்பப்பட வேண்டும், அதை பார்த்து நான் வருந்த வேண்டும் என்ற நம்பிக்கை உங்களுக்குள் வைத்துள்ளீர்கள் என்பதற்காகத்தான் நீங்கள் அந்த மாதிரியான நபரை நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ அதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? துன்பப்படுவதோ வருந்துவதோ எந்த பலனும் கிடையாது. மாறாக அவனுக்கு எந்த வகையில் பிரயோஜனமுள்ள மனிதனாக மாறினா அவனும் சந்தோஷமாக இருப்பான், நானும் சந்தோஷமாக இருப்பேன்னு அந்த கோணத்தை நீங்கள் உங்களுக்குள் வளர்த்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக நீங்கள் அவ்வாறு ஒரு நபரை ஈர்த்திருக்கலாம். இப்போது இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதா, புரிதல் கிடைக்குதா? எப்படி இப்படிப்பட்ட துன்பப்படுற மனுஷங்களை பார்த்தா நம்ம வந்து அழுது, இந்த மெகா சீரியல் பார்த்து இந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் அதை பார்த்து அழுகிறாங்களே கேரக்டர், அந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையை ஆகிடக்கூடாது. உற்சாகமான வாழ்க்கையாக மாற வேண்டும். நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருங்க. எப்படி உங்களுக்குள் உற்சாகமாக இருப்பது, ஒரு ஏகாந்தமாக இருப்பது அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்குள்ள செயல் வடிவம் கொடுத்தீங்கன்னா ஒரு வெளிச்சம் போல் பிரகாசிப்பீர்கள். அதை பார்த்து இவர் எப்படி சொல்கிறாரோ, இவர் எப்படி இருக்காரோ அதே மாதிரி நாமளும் இருக்கலாமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும். ஸோ அதனால் இன்ஸ்பயர் எவ்ரி ஒன், சரிங்களா? அவர்கள் துன்பப்பட்டாலும் அவர்களுடைய துன்பத்தை அவர்கள் எப்படி அறிந்து கொள்வதுன்ற அந்த இன்ஸ்பிரேஷன் கொடுங்க. இது எல்லாருக்குமே பயனளிக்கும். அப்படிப்பட்ட உதவியை நீங்கள் செய்யலாம் வருந்தாமல். இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகளுக்கு என்னுடைய ஆலோசனைகள் வேண்டும், என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பெய்ட் counseling புக் பண்ணிக்கிறது பெட்டர். என்னோடய வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ், ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். Thank you very much for your time and patience.